தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு தேவன் உதவி செய்கிறார். நிறைய பேர் என்கிட்ட சொல்றது உண்டு, பிரதர் எனக்கு சோதனை அதிகமாக இருக்கு, தலைக்கு மேலே கஷ்டம் இருக்கு, தலைக்கு மேலே துன்பங்கள் இருக்கு, தலைக்கு மேலே வெள்ளம் ஓடுற மாதிரி இருக்கு, நான் என்ன பண்றேன்? நான் அவர்களுக்கு சொல்றது உண்டு, சோதிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் தேவன் உதவி செய்கிறார். நீங்க கவலைப்படாதீங்க. உங்களால் எவ்வளோ தாங்க முடியுமோ அவ்வளோதான் சோதனை உங்களுக்கு கண்டிப்பாக வரும்னு சொன்னேன். எபிரேயர் ரெண்டு பதினெட்டு பார்க்கும் பொழுது, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே, இங்கு அவர் என்பது இயேசு சுவாமியை குறிக்கிறது. அந்த இயேசு சுவாமி தானே பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சோதனைன்னா என்னன்னு இயேசுவுக்கு நன்றாக தெரியும். அவர் பட்ட சோதனையை இந்த உலகத்தில் உள்ள யாருமே படலை. எனவே அவருக்கு சோதனையை பற்றி நன்றாக தெரியும். அவர் சோதனை பட்டிருக்கார், பிரச்சனையை பட்டிருக்கார், கீழே விழுந்திருக்கார், கசையடி பட்டிருக்கிறார், சாட்டையடி பட்டிருக்கிறார், காரி மூஞ்சிலே உமிழ்ந்திருக்கிறார்கள், சொல்லன்னா ஏளனத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அவ்வாறு நீங்களும் நானும் உட்படுத்தவில்லை. எனவேதான் அவர் சொல்றார், நானே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எபிரேயர் நாலு பதினைந்து இவ்வாறு சொல்கிறது, நம்மை போல் சோதிக்கப்பட்டு பாவமே இல்லாதிருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்காய் இருக்கிறார். எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்க சோதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா பாஷா ஏசி ரூம் ஏசி கார் பங்களால இருப்பாங்க. ஆனா உங்களுடைய பிரதான ஆசாரியர், பிரதான ஆசாரியர் என்ற ஆங்கிலத்துல ஹை பிரீஸ்ட், உயர்ந்த குரு அவர்தான் நமக்கு. அந்த உயர்ந்த குருவாய் தெய்வமாய் இருக்கிற இயேசு நம்மை போல, உங்களை போல, என்னை போல சோதிக்கப்பட்டு பாவம் இல்லாமல் இருக்கிற பிரதான ஆசாரியர். உங்களுக்கு பாவம் இருக்கிறது, எனக்கு பாவம் இருக்கிறது. நம்மை படைத்த பிரதான ஆசாரியர் ஹை பிரீஸ்டுக்கு பாவமே இல்லைங்க. பாவம் இல்லாத ஒரு பவித்திரம் அவர். உங்களையும் என்னையும் நேசிப்பதற்காகவே அவர் பூமியிலே பிறந்தார்.
உங்களை போன்று என்னை போன்று அதிக துக்கம், அதிக கஷ்டம், அதிக வேதனை அனுபவித்தார். அவர் அனுபவித்ததை போல நீங்களும் நானும் அனுபவிக்கவே இல்லைங்க. எனவே நல்லது செஞ்சு கஷ்டப்படுறவங்களாம் தைரியமாயிருங்க. சிலர் என்கிட்ட சொல்றது உண்டு, பிரதர் லஞ்சம் வாங்குறாங்க நல்லா இருக்காங்க, கொலை பண்றாங்க நல்லா இருக்காங்க, திருடுறாங்க நல்லா இருக்காங்க, அரசியல்வாதிகளும் நல்லா இருக்காங்க, நல்லது செய்யறோம் பிரதர், எனக்கு போய் இப்படி ஆகுது என்று சொல்வது உண்டு. கவலைப்படாதீங்க. ஒன்று பேதுரு ரெண்டு இருபது இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் பொழுது, நன்மை செய்யணும், ஆனா நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பாடுபட்டீங்கன்னா பொறுமையோடு சகிக்கணும். அந்த பாடுகளை பார்த்து பிள்ளைங்களை திட்டுறது, மருமகளை திட்டுறது, மாமியாரை திட்டுறது, ஊழியக்காரனை திட்டுறது, ஊழியக்காரியை திட்டுறது, குருக்களை திட்டுறது, கண்ணீரை திட்டுறதெல்லாம் கூடாது. பொறுமையோடு சகித்தால் அது தேவனுக்கு பிரியமாயிருக்கும். பாடு அனுபவிப்பது உண்மையிலேங்க ஒரு வரம். அந்த வரத்தை இயேசு சுவாமி கடைபிடித்து நடத்தி காண்பித்து விட்டு சென்று விட்டார். எனவே தான் அவர் சொல்றார், பொறுமையோடு சகியுங்கள், அது எனக்கு பிரியமாயிருக்கிறது. ஏன்னா நீங்க சகிக்க போற பாடுகளை அவர் ஏற்கனவே சகித்து விட்டார். நீங்கள் படப்போற பாடுகள், கஷ்டங்கள், வேதனை, துன்பங்கள், துயரங்கள் ஏற்கனவே பட்டு விட்டார். எனவே நீங்க யாருக்கிட்ட ஐடியா கேட்கணும்னா, உங்க கூட பிறந்தவங்க கிட்ட இல்லை, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்லை, உங்க அம்மா அப்பாட்ட இல்லை, இயேசு சுவாமி கிட்ட நீங்க கேட்கணும். ஏன்னா அவர் தான் உங்களுக்காக பாடுபட்ட தெய்வம், அவர்தான் உங்களுக்காக வேதனைப்பட்ட தெய்வம், அவர்தான் உங்களுக்காக தன் இரத்தத்தையே சிந்தி உயிரை விட்ட தெய்வம். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி ஒன்று இவ்வாறு சொல்கிறது, கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு தங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை வைத்து விட்டு போயிருக்கிறார். ஒரு வீடு கட்டுன்னா ஒரு மாடல் ஹவுஸ் காமிப்பாங்க, த்ரீ டி பிக்சர்ஸ் எல்லாம் காமிப்பாங்க. உங்கள் வீடு எப்படி இருக்கும், உங்கள் பெட்ரூம் எப்படி இருக்கும், உங்கள் கிச்சன் எப்படி இருக்கும், உங்கள் டாய்லெட் எப்படி இருக்கும் எல்லாம் காமிப்பாங்க. இயேசு சுவாமி அவ்வாறு காண்பிக்காமல் தன் வாழ்க்கையிலே மொத்த பாடுகளையும் உங்களுக்கு காண்பித்து விட்டார். தம்முடைய அடிச்சுவடுகள் எப்படியெல்லாம் பாடுபட்டேன்ற அடிச்சுவடுகளை விட்டு அதை பார்த்து நீங்க தொடர்ந்து வந்தா போதும்னு சொல்றார். இது சொல்லும் பொழுது ஒரு நிகழ்வு எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒருவர் கண்ணி வெடியெல்லாம் வச்சுட்டாராம், வச்சுட்டு போயிட்டார், அந்த பக்கம் போயிட்டார். அவருடைய படையில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு, யாரு நான் இருக்கிற இடத்துக்கு ஒரு கண்ணி வெடி கூட வெடிக்காம வரீங்களோ அவங்களுக்கு என்னுடைய மொத்த ஆஸ்தி சொத்தை கொடுக்கிறேன்னு சொன்னார். யாருமே வரல.
ஒரே ஒரு வாலிபன் அவன் சொன்னான், ஐயா என்னால வர முடியும். அவர் கேட்டார், என்ன இத்தனை பேர் வராதப்ப நீப்பா எப்படிப்பா வர? அவன் சொன்னான், நீங்க வச்சுட்டு தானே போனீங்க, உங்க பாதம் ஃபுங் உங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, உங்களோட பாத சுவடிகள் இருக்கு இல்லையா, அது மேலே நான் கால் வச்சுட்டு வந்துடுவேன்னு சொல்லி அது மேலே கால் வச்சுட்டு போனா அவன் வெற்றி அடைந்தான். சொத்து ஃபுல்லாக அவன்கிட்ட கொடுத்தார். ஏன்னா அவருக்கு யாரும் இல்லை. அதே போன்றுதான் இயேசு சுவாமி உங்களுக்கும் எனக்கும் தன்னுடைய பாத சுவடுகளை வைத்து விட்டு போயிருக்கிறார். உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், மகனே என்னிடத்திலே பரலோகத்திற்கு வா, என்னுடைய பாத சுவடுகளை பின்பற்றி வா. எப்படி பின்பற்ற போகிறோம், எப்படி போக போகிறோம், சிந்தித்து பாருங்கள். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு இவ்வாறு சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள். நீங்க இயேசு சுவாமியுடைய பாத சுவடுகளை பின்பற்றி செல்லும் பொழுது ஒருவேளை உங்களுக்கு கவலைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், வேதனைகள் வரலாம், நோய் நோக்காடுகள் கூட உங்களை அண்டி வரலாம். உங்க அம்மா அப்பா உங்களை கைவிடலாம், உங்க சகோதரன் சகோதரி உன்னை தூஷணமாய் பேசலாம், எதை பண்ணாலும் பரவாயில்ல, உங்களை விசாரிக்கிறவர் இயேசு சுவாமி. எனவே விசாரிக்கிற இயேசு சுவாமி கிட்ட உங்க கவலை எல்லாம் சொல்லிடுங்கன்னு சொல்றார். அவ்வாறு இயேசு சுவாமி கிட்ட உங்க கவலை எல்லாம் சொல்லிட்டீங்கன்னா இயேசு சுவாமி தாமே அவர் உங்கள் கவலைகளை உங்கள் கண்ணீர்களை சுமக்க அவர் ஆலோசனை சொல்லுவார். எப்படி தப்பிப்பது, எப்படி சுமப்பது என்று இயேசு சுவாமி சொல்லிக் கொடுப்பார். ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்பது தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களுக்கு சோதனையிலிருந்து ரட்சிப்பார். எல்லாரும் ரட்சிப்பு ரட்சிப்பு ரட்சிப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் ரட்சிப்பு இருக்கா தெரியாது. ஏன்னா முடிவு செய்பவர் இயேசு கிறிஸ்து. அவர் வசனம் என்ன சொல்லுகிறது? ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்பதுல, கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்கள் சோதனையிலிருந்து ரட்சிப்பார்.